ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. தொடர் முயற்சிகளால் வெற்றி மேல் வெற்றியை குவிக்கப் போகும் மேஷராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மேஷ ராசிக்காரர்களும் சரி, மேஷ லக்னக்காரர்களும் சரி, அவசியம் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகணும். சரிங்களா? எல்லா மேஷ ராசிக்காரர்களும் சரி, மேஷ லக்னக்காரர்களும் சரி, ஏன் அவசியமாக திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகணும் அப்படின்றத பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க, எல்லாத்துலேயுமே ஜெயிக்க போகிறீங்க, வெற்றி மேலே வெற்றியை பெற போகிறீங்க. ஒருவேளை இல்லைங்க, நாங்கள் இன்னும் வந்து கஷ்டம் தான் பட்டுன்னு இருக்கோம், ரொம்ப போராட்டமாக தான் வாழ்ந்துட்டு வரோம், எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு மேன்மை என்ன வரல அப்படின்னு வச்சிங்களா, நீங்கள் அவசியம் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போங்க. உங்கள் வாழ்க்கையே மாறிடும், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றமானது ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக இருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து நீங்களே போவீங்க, நான் சொல்லிலாங்க கிடையாது, நீங்களே போவீங்க. திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்து மாற்றம் அடைஞ்சவங்க எத்தனையோ பேர் எனக்கு தெரியும், எண்ணிக்கையில் அடங்காத பேர், அவங்களுடைய அனுபவம் எனக்கு தெரியும். சரிங்களா? வாழ்க்கையில் உள்ள கடைசி நிலம்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுக்கு மேலே நம்மளால் வாழ முடியாது அப்படின்ற அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டவங்க கூட திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து இன்னைக்கு கோடீஸ்வரர்களாக இருக்காங்க. அதுக்கு காரணம் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்குடைய வழிபாடு தான் காரணம்னு அவங்களே சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன திரும்பி சொல்கிறாங்க, ஏன்பா இந்த அளவுக்கு கொடுக்குறாரு முருகன், நான் கேட்டதை விட பல மடங்கு கொடுக்குறாரு, எதுக்கு இவ்வளோ தர, எனக்கு பயமாக இருக்க, வீட்டில் வச்சுருந்தா திருடன் தூக்கி போடுவானா, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அம்மா பணத்தை கொடுக்குறாரு, நான் என்ன பண்ணுறதுன்னு சொன்னவங்களும் இருக்காங்க. சரிங்களா? ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கோயில் தான் உங்களுடைய எதிரியான கடன் பிரச்சனை அதாவது உலகத்திலே உங்களை எதிரி யாருன்னு கேட்டால் நீங்கள் யாரையாவது பேர் சொல்லுவீங்க, அந்த இவருலாம் எங்கள் எதிரிங்க அப்படின்னு சொல்லுவீங்க. சரிங்களா? அவங்க கிடையாதுங்க எதிரி. எதிரி ஒருத்தவங்களுடைய மிகப்பெரிய எதிரி, சரிங்களா, கொடுமையான எதிரி யாருன்னு கேட்டால் கடன் தான் ஒருத்தவங்களுடைய மிக கொடுமையான எதிரி. இருக்க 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 அது வளர்ந்துக்கிட்டே தான் போகும். நீங்கள் விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கலாம், வட்டி ஏறினே தான் போகும். அதுதான் மிகப்பெரிய எதிரி. அந்த கடனை முற்றிலுமாக அடைச்சி விடுவார். சரிங்களா? குறுகிய காலத்திலே அடைச்சி விடுவார். நீங்கள் நினைக்கலாம், நம்ம இன்னும் ஒரு 4-5 வருஷமாவது கடுமையாக உழைச்சாதான் அந்த கடனை அடைக்க முடியும் அப்படின்னு நினைக்கலாம். அப்படி கிடையாது. 4-5 ஆண்டுகள் ஆகக்கூடிய கடனாக இருந்தாலும் 10 மாதத்துக்குள்ளே அடைச்சி கொடுத்துருவார். சரிங்களா? 10 மாதத்துக்குள்ளே. அதாவது ஒரு சராசரி மனுஷன் வந்து ஒரு 4 to 5 லட்சம் கடன் வச்சுருக்காருன்னு வச்சுக்கலாம், அதை வந்து ஒரு 10 மாதத்துக்குள்ளேயே அடிச்சு கொடுத்துருவாரு. இல்லை கொஞ்சம் வந்து எனக்கு 10-15 லட்சம் இருக்குன்னா அவங்களுடைய பொருளாதார தகுதி மாரி. ஆனால் விரைவாக அதை அடைச்சி கொடுத்துருவார். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு வழிபாடு தான் திருச்செந்தூர் முருகன் கோயில் வழிபாடு. நீங்கள் நினச்சா போயிட முடியாது திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு. சரிப்பா இந்த போயிட்டு வரேன் அப்படின்லாம் போயிட முடியாது. முருகன் நினச்சா மட்டும்தான் அங்கே காலடியை துவைக்க முடியும். சரிங்களா? முருகன் அங்கே நினச்சாதான், திருச்செந்தூர் முருகன் நினச்சாதான் யாராக இருந்தாலும் அங்கே போக முடியும். நீங்கள் போறீங்கன்னா நீங்கள் நினச்சாலும் போக முடியாது. ஒருவேளை நீங்கள் நினச்சி போறீங்கன்னு வச்சுங்க, அவர் அங்கே அனுமதிச்சிட்டாருன்னு அர்த்தம். அவர் வந்து உங்களை கூப்பிட்றாருன்னு அர்த்தம். இங்கே வா, உன் வாழ்க்கையை நான் மாற்றி விட்டுறேன் வா. சரிங்களா? அதாவது முருகனுக்கு வந்து ஒரு மனுஷனுக்கு எப்படி வெற்றியும் இருக்குது தோல்வியும் இருக்குது. சரிங்களா? அப்படின்ற மாதிரி எல்லாரோட வாழ்க்கையில் தோல்வியே இருக்கிறவங்க வாழ்க்கையில் வெற்றியும் இருக்குது. அந்த வெற்றியை உடனே கொடுத்துருவாரு. பாப்பா நான் உனக்கு ஜெயிச்சு காட்ட வச்சிடறேன், உன் வாழ்க்கையை மாற்றிடுறேன், உன் தலையெழுத்தையே மாற்றிடுறேன், நீ வந்து நினச்சி பார்க்க முடியாத ஒரு அசுர வளர்ச்சியை நான் உனக்கு கொடுக்குறேன். சரிங்களா? அதோட மீனிங் அதான். நீங்கள் போறீங்கன்னு வச்சுங்களா, முருகன் வந்து அனுமதி கொடுத்தா மட்டும்தான் போக முடியும். அந்த அனுமதிக்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா? நீ வா, உனக்கு எல்லாத்தையுமே நான் பண்ணி விட்டுறேன், வா, ஏதோ பழச்சிக்கிட்டு போ, இதுக்கு மேலே நீ நல்லா இருப்ப, வா, இங்கே வந்து உன் வாழ்க்கையில் நீ மேன்மையாகிட்டு போயிடு, நீ மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகிடு, உன் பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகுது, வா அப்படின்ற மாதிரி உங்களை அவர் கூப்பிட்ற மாதிரி அர்த்தம். சரிங்களா? இந்த மாதிரி திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போய் வாழ்க்கையில் யார் யாரெல்லாம் தலைகீழாக மாறினாங்களோ, யார் வாழ்க்கையில் யார் யாரெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் புரட்டி போட்டுதோ, தலைகீழாக புரட்டி போட்டப்படப்பட்ட வாழ்க்கையை கூட இன்னைக்கு தலை நிமிர்ந்து மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக சந்தோஷமாக இருக்காங்க. மாதத்துக்கு ஒரு டைம் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகிறாங்க. சரிங்களா? அதாவது உதாரணத்துக்கு ஒரு சீரியல் நடிகை ஒருத்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு எபிசோடுக்கு வந்து 20,000 அவங்களுக்கு சம்பளம். அந்த சீரியல் நடிகையோட சம்பளம் ஒரு எபிசோடுக்கு 20,000 ரூபா. அவங்க அப்படியே பணத்தை சேமித்து ஒரு 50 லட்சத்துக்கு சேமிச்சிட்டாங்க. சேமித்து என்ன பண்ணாங்க, 2 வீடு கட்டுற மாதிரி இடம் வாங்கிட்டாங்க. சரிங்களா? உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இடம் வாங்கிட்டு சரி நம்ம இடம் வாங்கின சூட்டோட வீட்டை கட்டிடணும், அப்போ தான் வந்து நம்ம வந்து, ஏன்னா வாங்கி போட்டால் அப்புறம் போட்டதாகவே ஆகிடும், உடனே நம்ம வீட்டை கட்டி முடிச்சிடுவோம், நம்ம எதாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலான்னு கடனெல்லாம் வாங்கி வீட்டை கட்டிட்டாங்க. கந்து வட்டிக்கு கடன் வாங்கிட்டாங்க. சரிங்களா? ஏதோ ஃபைனான்சியல் கம்பெனியில் கடன் வாங்கிட்டாங்க. கடன் வாங்கி வீட்டை கட்டிட்டாங்க. ரொம்ப அது கிட்டத்தட்ட 1 கோடி கிட்ட ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். 2 வீடாச்சா 1 கோடி ஆயிடுச்சு. கொஞ்சம் இன்டீரியர்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக கட்டுவாங்க, ரொம்ப நல்லா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்க மாதிரி ரொம்ப உள்ளெல்லாம் அதிக செலவு பண்ணி கட்டிட்டாங்க. கடன் 1 கோடி கடன் இருக்குது. நம்ம வந்து சீரியல் நடிச்சு அடிச்சிடலான்னு அவங்க பண்ணிட்டாங்க. ஆனால் சீரியலில் வர்ற சம்பளங்கள் எல்லாமே அவங்க செலவு போக மீதி வட்டிக்கு தான் போகுது. கடன் அடையிற மாதிரி தெரில. ஒரு வருஷம் பார்க்குறாங்க, இருக்க இருக்க ஏறிக்கினே போகுது, வட்டி மேலே வட்டி போகுது. இப்போ அந்த 2 வீட்டையும் விற்றா தான் அந்த கடத்தையே அடைக்க முடியும். சரிங்களா? அந்த மாதிரி கண்டிஷன் வருது. நம்ம ஆசைப்பட்டு வாங்கின வீட்டை நம்ம எப்படி விற்கிறதுன்னு அவங்களால முடியல. ஆனால் விற்றா கடன் அடைஞ்சிரும். இது அவங்க சொன்னது என்கிட்ட. சரிங்களா? விற்றா கடன் அடைஞ்சிரும். ஆனால் வந்து அதாவது ஒரு பேட்டியில் சொன்னது, அவங்க விற்றா கடன் அடைஞ்சிரும், அதுக்கு நான் ஆசைப்பட்டு நாங்கள் பார்த்து பார்த்து நாங்கள் வந்து ஒரு ஒரு செங்கல்லாம் நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக பார்த்து பார்த்து இதெல்லாம் இப்படி இருக்கணும்னு ரொம்ப எங்கள் உழைப்பெல்லாம் அதில் போட்டு அந்த அளவுக்கு கண்காணிச்சு ஒரு வீடு கட்டுறதுன்னா சும்மா கான்ட்ராக்டரில் விட்டா அவன் எப்படியோ கட்டி போயிடுவான், சரிங்களா? அப்படி இல்லாமல் இவங்களே நேர்லேருந்து, சரிங்களா, ஒரு ஒரு இதையும் நுணுக்கமாக இவங்களே பார்த்து அது கரெக்டாக தண்ணிலாம் அடித்து சிமெண்ட்லாம் பூசி செவுரு எழுப்பிட்டாங்கன்னா தண்ணி அடிக்கணும், சரிங்களா? ஃபுல்லாக ஒரு 10 நாளைக்கு ஒரு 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 செவுரோ இல்லை அந்த சீலிங்கோ எது பண்ணாலும் ஒரு வேலை அந்த வீட்டில் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க, சிமெண்ட் ஒர்க்கு 10 நாளைக்கு தண்ணி அடிக்கணும். காலையில் ஒரு டைமு, மதியானம் ஒரு டைமு, ஈவினிங் ஒரு டைமு, அந்த மாதிரி 10 நாளைக்கு அடித்தா தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த மாதிரிலாம் நாங்கள் பார்த்து பார்த்து எங்களோட உழைப்பை அதில் போட்டு நாங்கள் கட்டி இன்றைக்கி போய் விற்கிறதுனா எங்களால் எப்படி விற்க முடியும்னா அவங்களால மனசு இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரின்ட்டு அப்புறம் ஒரு ஜாதகம் பார்க்க போயிருக்காங்க ஒருத்தர்கிட்ட. அப்போ வந்து அந்த ஜாதகர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து நீங்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போங்க, உங்கள் வாழ்க்கையெல்லாம் சரியாயிடும், நீங்கள் அங்கே போங்கன்னு, நீங்கள் யோசிக்கவே யோசிக்க திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்கள் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துரும்னு அவர் ரொம்ப தைரியமாக சொல்லியிருக்காரு. சரின்ட்டு போய் தான் பார்ப்போமேன்ட்டு இவங்களும் போயிருக்காங்க. போயிட்டு தான் அந்த கடலில் குளிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு போய் கடலில் குளிச்சுட்டு அதுக்கடுத்து நாழி கிணறுன்னு ஒன்று இருக்கும், அதுலேயும் குளிச்சுட்டு, ஒரு சின்ன கிணறு அது, அங்கேயே வரிசையில் நிற்பாங்க நீங்கள் போனீங்கன்னா, அதுலேயும் குளிச்சுட்டு சரி முருகனை வழிபடுறதுக்கு போயிருக்காங்க. அப்படியே போய் அந்த மண்டபத்தில் நின்றுருக்காங்க. நிற்கும் போது அங்கே ஒரு பெரியவர் வந்து, அவர் முருக பக்தர்னு வச்சுக்கோங்க, வந்து கவலைப்படாதம்மா, உன் வீட்டு கடன்லாம் அடைஞ்சிரும், நீ பெரிய ஆளாகிடுவ, கவலைப்படாத, நீ கவலைப்படாத, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் மட்டும் போயிட்டாராம். ஒரு பெரியவர் அவரே வந்து, உன் வீட்டு கடன்லாம் அடைஞ்சிரும், கவலைப்படாத, இதுக்கு மேலே உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு சந்தோஷம் தான், கவலைக்கு இங்கே இடமே கிடையாது, இதுக்கு மேலே அங்கே வந்துட்டல அப்படின்ட்டு சொல்லிவிட்டு அவர் மட்டும் போய்க்கினே இருந்தாராம். இவங்க என்ன நினச்சாங்களாம், ஏதோ காசு கீசு கேட்பாங்க போல் இருக்குன்னு நினச்சிக்கின்னு இவங்க பார்த்தாங்களா, அவர் சொல்லிட்டு போய்க்கினே இருந்தாராம் திரும்பி பார்க்காம. அப்புறம் இவங்க போயிட்டு முருகனை வழிபட்டுட்டு வந்திருக்காங்க. வந்த பிறகு இவங்க வந்த 3 நாளில் அவங்களுடைய சீரியல் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சுதான் ரொம்ப, சரிங்களா, ரொம்ப ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சு தான். சரி இன்றைக்கி அந்த சீரியலில் என்னன்னு ரொம்ப அந்த டிஆர்பி வேல்யூன்னு இருக்குது சொல்லுவாங்கள்ல, அது ரொம்ப அதிகமாகிட்டுது. அப்புறம் உங்களுக்கு சம்பளமும் சீரியலில் அதிகமாகிட்டுது. அப்புறம் பிக் பாஸில் வந்து உங்களுக்கு சான்ஸ் கிடச்சிதான். அப்படியே 10 நாளைக்குள்ளே பிக் பாஸில் நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்க, உங்களுக்கு விருப்பமாக அந்த இந்த ப்ரோக்ராமில் நீங்கள் கலந்துக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவங்க டபுள் ஓகே சொல்லிட்டாங்க. அதாவது இது ஓகே சொல்லி 2 மாதம் கழிச்சு தான் பிக் பாஸ் ஆரம்பிக்க போகிறாங்க. ஆனால் அந்த பிக் பாஸ் உள்ள போயிட்டு 6 மாதம் அந்த ப்ரோக்ராம் அங்கே. அதுக்கு முன்னால் 6 மாதத்துக்கு என்னென்ன எபிசோடு தேவை எல்லாமே அந்த 2 மாதத்தில் அவங்க முடிச்சு கொடுத்துட்டு பிக் பாஸுக்கு போய் அங்கே கோடிக்கணக்கில் அவங்க பணத்தை சம்பாதிச்சு எடுத்துன்னு வந்து வீட்டு கடனை அடைச்சிட்டு இன்றைக்கி அவங்க கோடீஸ்வரியாக இருக்காங்க. அவங்கக்கிட்ட பல கோடி பணம் இருக்குது, சரிங்களா. எல்லாத்துக்கும் காரணம் நான் போன திருச்செந்தூர் முருகன் தான் காரணம். மாதத்துக்கு ஒரு டைம் போகிறாங்க, சரிங்களா. போயிட்டு 2 நாள் தங்கிட்டு வருவாங்களாம். 2 நாளுமே கோயிலுக்கு போயிட்டு வருவாங்களாம். கோயில் உள்ளே உட்காந்துட்டு வருவாங்க. அந்த விபூதி அதிகமாக வாங்கிட்டு வருவாங்க. வாங்கி வந்து வீட்டில் வச்சுருப்பாங்களாம். எங்கே பார்த்தாலும் வீட்டில் தூவாங்களாம். எல்லாமே எனக்கு வெற்றி தாங்க. நான் என்ன பண்ண போகிறேனே தெரியல, என் வாழ்க்கை இதுக்கு மேலே முடிஞ்சிச்சு போல் இருக்கு அப்படின்னு நினச்சிருந்த நேரத்தில் எனக்கு வந்து இந்த அளவுக்கு வளர்ச்சியை கொடுத்தது முருகன் தான். அதனால் ஒருவேளை ஷூட்டிங் அது இதுன்னு ரொம்ப பிஸியாக இருந்துட்டா 2 மாதம் 3 மாதம் ஆகிட்டுன்னு வச்சிங்களா, போயிட்டு ஒரு வாரம் தங்கிட்டு வருவாங்களாம், சரிங்களா. டெய்லி டெய்லி ஒரு ஒரு டைம் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவாங்களாம். அங்கே வந்து லாட்ஜில் தங்கிக்கிட்டு ஒரு வாரம் டெய்லியுமே அந்த ஒரு வாரம் டெய்லியுமே முருகனை பார்த்துட்டு தான் வருவாங்களாம், சரிங்களா? ஏன்னா அவங்க வாழ்க்கையில் எந்த அளவுக்கு வளர்ச்சி வந்திருந்தா, எந்த அளவுக்கு மகிழ்ச்சி இருந்திருந்தா, எந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய லெவலில் அவங்களுடைய பண வரவு, அவங்களுடைய சந்தோஷம், அவங்க நினச்சதுக்கு மேலே அவங்க வந்து பலன் அடைஞ்சிருந்தாங்கன்னா அவங்க வந்து திரும்ப திரும்ப போவாங்க, சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் நினச்சாலாம் போக முடியாது, முருகன் நினச்சா மட்டும்தான் போக முடியும். ஏன்னா மேஷராசிக்காரங்க கண்டிப்பாக போகணும். கடன் உடனே அடையும். கடன் இருக்கிறவங்க வந்து அதை விட கொடுமை உலகத்திலே கிடையாது. இருக்கிறதுலே கடனை விட கொடிய நோய் எதுவும் கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு நோய் தான் கடன். அந்த கடனெல்லாம் உடனே அடைச்சி கொடுத்துருவார், சரிங்களா? அதுக்கடுத்து என்ன திரும்ப பண்ணுவீங்க, நீங்களே போவீங்க, சரிங்களா? நீங்களே ஃபஸ்ட்டு டைம் வந்து யாராவது ஏதோ ஒரு கோயிலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கலாம், இல்லைடா எனக்கு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டீங்க. கோயிலுக்கெல்லாம் இன்றைக்கி என்னால் வர முடியாது, எனக்கு வேலை ஒரு முக்கியமான வேலை இருக்குதுன்னு சொன்னால் கூட திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னா அதைத்தான் முத வேலையாக பார்ப்பீங்க, சரிங்களா? எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, அந்த முக்கியமான வேலை எதுனா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகணும், அதுதான் முக்கியமான வேலை அப்படின்ற மாதிரி நீங்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போவீங்க. அப்படி அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் வருங்க. அதாவது நின்று போன வேலைகள் கூட நடக்க ஆரம்பிச்சிடும். ஒரு விஷயம் வந்து நீங்கள் வந்து நடந்து நடந்து பார்த்துட்டு இதுக்கு மேலே நடக்காரா போடா அப்படின்ற மாதிரி போயிடுவீங்க, சரிங்களா? அந்த நீங்கள் அப்புறம் நான் திரும்பி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, நீங்கள் வேறு ஏதாவது வேலையை பார்த்துன்னு இருப்பீங்க. அந்த வேலை கூட உங்களுக்கு திரும்ப அது உயிர் தெழுந்து உங்களை அழைக்கும், வாங்க அந்த வேலை வந்து முடிய போகுது, இது வந்து சக்ஸஸாக முடிஞ்சிருந்தா உங்களாலே நம்ப முடியாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு விவசாயி சொன்ன ஒரு அனுபவத்தை சொல்கிறேன். அவர் வந்து வாழை விவசாயம் பண்ணாராம். வாழை விவசாயம் பண்ணி அந்த மழை நாளில் வந்து வியாபாரிங்க யாரும் வரலையாம். அதனால் சரி வயல்லே இருந்துன்னா வாழைப்பழம் அழுகி வீணாக போய்ட்டுன்னு சொல்லிட்டு அந்த வாழைப்பழத்தை வெட்டி எடுத்துகிட்டு போய் ஒரு பழக்கடையில் விற்றாராம். நல்ல ஒரு பெரிய பழக்கடை. அவன் 50 தாறு 100 வாழைத்தாறுனாலும் அவன் வாங்கிப்பான். ஒரே நேரத்தில் விற்றுருக்காரு. விற்றதும் ஃபஸ்ட்டு 2 டைம் ஒழுங்காக பணம் கொடுத்துட்டான், சரிங்களா? மூணாவது டைம் கொடுக்கும்போது ஒரு உதாரணத்துக்கு 10,000 ரூபாய்க்கு கொடுக்குறாருன்னு வச்சுக்கலாம், 2,000 ரூபாய் கொடுத்துட்டு இன்னும் ஒரு 4 நாள் கழிச்சு வந்து வாங்கிக்கிங்கிறது. 4 நாள் கழிச்சு போனால் அப்புறம் ஒரு 2,000 கொடுத்தேன், அப்புறம் ஒரு 4 நாள் கழிச்சு போனால் இன்னும் 2,000 கொடுத்து, இந்த மாதிரியே இழுக்க வச்சு இழுக்க வச்சு கிட்டத்தட்ட 50,000 அளவுக்கு அவன் கொடுக்கணும் பழக்கடைக்காரன். இவர் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அவன் கொடுக்க மாட்டான்னு தெரிஞ்சு போச்சு. என்ன திரும்ப சொல்கிறான்னா, அந்த பழம்லாம் அழுகி வீணாக போயிடுச்சுங்க, எல்லாம் எனக்கு இவ்வளோ நஷ்டங்க, அழுகி வீணாக போயிடுச்சுங்க, நஷ்டங்கன்னு இப்படியே சொல்கிறதான். அதுக்கு அர்த்தம் என்னென்னா பணம் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறது, சரிங்களா? 50,000 அவன்கிட்ட நிற்கிது, ஏதோ ஒரு 10,000மாவது கொடுன்னதும் அவன் வந்து பார்க்கலாங்க, அதெல்லாம் இப்போ சுத்தமாக கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி அவன் இந்த மாதிரியே பண்ணான். சரி எதுக்கு வீணா அவன்கிட்ட நடந்தால் நம்ம செருப்பு தான் தேயும், நம்ம நேரம் தான் வேஸ்ட்டு, நம்ம உடம்பு வலி தான், நம்ம பணம் தான் செலவாகும், சரி விடு நம்ம வேறு வேலையை பார்க்கலாம், அவங்ககிட்டலாம் இதுக்கு மேலே பணம் வாங்க முடியாதுன்ட்டு அவர் வேலையை பார்த்துருக்காரு. அவர் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு ஒரே வாரத்தில் அவனே ஃபோன் பண்ணி இந்த மாதிரிங்க பணம் ரெடியாக இருக்கு வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி முழு பணத்தையும் கொடுத்தானாம். சரிங்களா? இதுதான் மாற்றம். அதாவது இந்த விஷயம் நடக்காது அப்படின்னு நீங்கள் கைவிட்ட வேலைகள் கூட தன்னால் நடக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதுதான் முருகனோட. அப்போ அந்த நடக்காததுக்கு ஏதோ ஒரு சக்தி தடுக்குது. அந்த சக்தி, அந்த தீய சக்தியெலாம் விரட்டிடுவார். உங்களுக்கு சேர வேண்டியது வந்துடும். நீங்கள் 1000த்தில் சம்பாதிச்சிங்கன்னா ஒரு 10,000 ரூபா மாதம் சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சிங்களா, உதாரணத்துக்கு சொல்கிறேன், 50,000 சம்பாதிப்பீங்க. சரிங்களா? 50,000 சம்பாதிச்சிங்கன்னா 1 லட்சம் சம்பாதிப்பீங்க. 1 லட்சம் சம்பாதிச்சிங்கன்னா லட்சக்கணக்கில் சம்பாதிச்சிங்கன்னா 10 லட்சம் சம்பாதிப்பீங்க. 10 லட்சம் சம்பாதிக்கிறவங்களாம் கோடியில் சம்பாதிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வருமானம் அதிகமாகும். அதுக்கு அடுத்தது, சரி இப்போ இன்னும் 2 டைம் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்துடும், ஏன்னா இன்னும் எனக்கு இவ்வளோ பணம் வேணும்ன்ட்டு நீங்கள் முருகன் கோயிலுக்கு போய்கிட்டே இருப்பீங்க. சரிங்களா? முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒன்றும் சாதா விஷயம் கிடையாது. சென்னையிலேருந்து 600 கிலோமீட்ரு. ஆனால் அந்த நடிகை கூட மாதத்துக்கு ஒரு டைம் போயிட்டு வராங்கன்னா பார்த்துக்கோங்களேன், எந்த அளவுக்கு அவங்க பயனடைஞ்சிருக்காங்கன்னு. சரிங்களா? அதனால் நான் நல்லா இருக்கிறேன், முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நிம்மதியாக இருக்கிறேன். பணத்தாலையும் சரி, சொந்த பந்தங்களாலும் சரி, என் குழந்தைங்களாலும் சரி, என்னுடைய வேலையிலையும் சரி, எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே சூப்பராக போயிட்டுருக்கு அப்படின்னு அவங்க சொன்னாங்க அவங்க பேட்டியில். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு நம்ம நினச்சா போக முடியாது, முருகப்பெருமான் நினச்சா மட்டும்தான் போக முடியும். சரிங்களா? ஆகையால் இந்த இப்போ இதுலேருந்து இந்த நவம்பர் மாதத்துலேருந்து இன்னும் 3 வருஷத்துக்கு மேஷராசிக்காரங்களுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்குது. உங்களுக்கு இங்கே வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாட்டு வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை வியாபாரமாக இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக நடக்கும். அதேமாதிரி நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு வேலையில் இருக்கீங்க, வேலை கிடைக்குதுன்னு வச்சுக்கலாம், வேறு எனக்கு வேலை வேணும்ன்ட்டு போய் வரீங்க, நல்ல வேலை கிடைக்கும். சரிங்களா? சூப்பர் வேலை கிடைக்கும். ப்ளஸ் என்ன திரும்ப நடக்கும், சம்பளம் நல்ல சம்பளம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அங்கே அந்த ஒர்க்கிங் என்விரான்மெண்ட்டு சூப்பராக இருக்கும். ஒர்க்கிங் என்விரான்மெண்ட்லாம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வேறு வேலையும் நீங்கள் பார்ப்பீங்க. வேறு வேலைன்னு வச்சிங்களா, வேறு ஏதாவது பிஸ்னஸில் சைடில் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஐடியாக்கெல்லாம் முருகன் கொடுப்பார். நீ இந்த இதெல்லாம் பண்ணு, நான் உனக்கு லாபமாக்கி கொடுத்துட்றேன் அப்படின்னுவார். சரிங்களா? இப்போ வேலைக்கு போகிறீங்கன்னா ஒரு 50,000 சம்பளம்னா அது மட்டும் தான் கிடைக்கும். சரிங்களா? அதேமாரி உங்களுக்கு புது புது ஐடியா வர வைப்பார். நீ அதை பண்ணு, இல்லை ரியல் எஸ்டேட்டு சைடில் பண்ணு, இல்லை வேறு ஏதாவது பொருட்களை தயாரித்து விய்யு. சரிங்களா? ஏதாவது ஒரு ஐடியா அதாவது ஒரு 4-5 ஐடியா கொடுப்பார். நீங்கள் அதெல்லாம் பண்ணு, நான் உனக்கு வந்து லாபமாக மாற்றி கொடுத்துட்றேன் அப்படின்னு புது புது உங்களுக்கு எது ஒத்து வருமோ, உங்களுக்கு எல்லாரும் எல்லா வேலையும் செஞ்சிட முடியாது. சரிங்களா? உங்களுக்கு எந்த வேலை ஒத்து வருமோ அதில் புது புது ஐடியாவை கொடுப்பாரு. அந்த ஐடியாவை நீங்கள் வாங்கிக்கிட்டு நீங்கள் அந்த வேலையை செய்யும்போது உங்களுக்கு பன்மடங்கு லாபத்தை கொடுப்பாரு. அதுக்கடுத்து மொதல் வேலையை நீங்கள் என்ன திரும்ப பண்ணுவீங்க, திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரணும் வரணும் வரணும்னு நீங்கள் அங்கே தான் ஓடுவீங்க. சரிங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு உங்கள் காட்டில் உங்கள் வீட்டில் பணமழைங்க. அதாவது ஐப்பசி மாதம் எப்படி அடைமழையோ அந்த மாதிரி திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் அடை பணமழை. சரிங்களா? அடை பணமழை அந்த அளவுக்கு பணம் இருந்தாவே பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகிடும். பணம் இல்லைன்னா தான் பிரச்சனைகள் தேடி வரும், சரிங்களா? பணம் இருந்தால் மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு வந்தால் பிரச்சனைகள்லாம் ஓடிடும். பணம் இல்லைன்னா மகாலட்சுமி வீட்டை விட்டு வெளில போயிடுவாங்க. பிரச்சனையெல்லாம் வெற்றிடத்தை காற்று நிரப்புன்ற மாதிரி பிரச்சனைலாம் உள்ளே வந்துடும். ஆகையால் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு மேஷராசிக்காரங்க போய் உங்கள் வாழ்க்கையில் இந்த 3 வருஷத்தில் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா 1 கோடி கிடையாதுங்க, 10 கோடி சம்பாதிக்கலாம் இந்த 3 வருஷத்தில். அந்த மாதிரி புது புது ஐடியாவை கொடுப்பாரு. எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். எல்லாமே நீங்கள் இதில் பண்ணக்கூடாது என்னென்னா கடன் வாங்கக்கூடாது, சரிங்களா? உங்கள் முயற்சி மட்டும் பண்ணுங்கள். முயற்சி தான் மூலதனமாக இருக்கணும், சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு நல்ல முறையில் அமைஞ்சு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வருவீங்க, மிகப்பெரிய உயரத்துக்கு போவீங்க. எல்லாரும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கிற அளவுக்கு, என்னடா இவன் இதுக்கு மேலே அட்ரஸே இருக்க மாட்டான்னு பார்த்தோம், ஆளே காலின்னு பார்த்தோம், பார்த்தா இப்படி வளர்ந்து நிற்கிறானே அப்படின்னு எல்லாரும் ஆன்னு உங்களை வாயை திறந்து பார்க்குற மாதிரி ஒரு வளர்ச்சி உங்களுக்கு வரப்போகுது. அதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும் நான் கேட்டுக்கிறேன். அதுக்கடுத்து திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு நீங்கள் அடிக்கடி போவீங்க. அந்த அளவுக்கு மாற்றம் வந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நான் ரிப்ளை கொடுக்குறேன். அதே மாதிரியே கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு நம்பிக்கையோடு இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம், சரிங்களா? நம்பிக்கையோடு இருக்கணும். இதுக்கு மேலே நம்ம வாழ்க்கையில் எல்லாமே மாறப்போகுது, எதுக்கும் கவலை இல்லை, நம்ம ஜெயிக்க போகிறோன்ற அந்த நம்பிக்கை ரொம்ப முக்கியம், சரிங்களா? சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.